Maharashtra மாநிலம் ratnagiriயில் கல்லூரி முடிந்து வீட்டிற்கு கிளம்பி ஆட்டோவில் சென்று கொண்டிருந்த நர்சிங் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதால் அந்த பகுதியில் பெரும் போராட்டம் வெடித்தது. Maharashtra மாநிலம் ratnagiriயில் இருபது வயது நர்சிங் மாணவி ஆட்டோவில் வீட்டிற்கு சென்ற நிலையில் ஆட்டோ ஓட்டுநரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. சம்பக் மைதானம் அருகே மயங்கிய நிலையில் பலத்த காயங்களுடன் நர்சிங் மாணவி காணப்பட்டார். அதன் பின்னர் சிகிச்சைக்காக மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்த தகவலின்படி, பாதிக்கப்பட்டவருக்கு உடல் முழுவதும் பல காயங்கள் ஏற்பட்டுள்ளன. இது ஒரு மிருகத்தனமான பாலியல் வன்கொடுமை அல்லது கற்பழிப்பு என சந்தேகத்தை எழுப்புகிறது. இந்த சம்பவம் ratnagiriயில் உள்ள செவிலியர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குற்றத்திற்கு காரணமானவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கக் கோரி செவிலியர்களும் மருத்துவமனை ஊழியர்களும் மருத்துவமனைக்கு வெளியே போராட்டம் நடத்தி வருகின்றனர். மருத்துவமனை ஊழியர்கள் மற்ற ஆதரவாளர்களுடன் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் ratnagiriயின் பல பகுதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பினர். காவல்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக உறுதியளித்துள்ளனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி குற்றவாளிகளை அடையாளம் கண்டு கைது செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து தெரிவித்த போலீசார், நர்சிங் கல்லூரியில் படித்து வந்த கல்லூரி மாணவி வகுப்புகள் முடிந்து தனது கல்லூரியிலிருந்து வீட்டிற்கு செல்ல ஆட்டோவை முன்பதிவு செய்துள்ளார். தண்ணீரில் போதைப் பொருள் கலந்து கொடுத்துள்ளார் ஆட்டோ ஓட்டுநர். தண்ணீரை குடித்த சிறிது நேரத்தில் சுயநினைவை இழந்த மாணவியை காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று ஆட்டோ ஓட்டுநர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மாணவிக்கு சுயநினைவு திரும்பியதும் தனது குடும்பத்தினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடல் முழுக்க காயங்களுடன் சோர்வாக இருந்த மாணவியை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர் போலீசார். சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தலைமறைவாக உள்ள ஆட்டோ ஓட்டுநரை தேடும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.